சுதந்திர தின விழாவையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Train number zero six double zero seven Tambaram Tiruchirappalli இடையே பனிரெண்டு பெட்டிகளை கொண்ட சிறப்பு மெமு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. தாம்பரத்திலிருந்து பதினான்காம் தேதி இரவு பதினோரு மணிக்கு புறப்படும் ரயிலானது திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்தில் பதினைந்தாம் தேதி காலை ஆறு நாற்பது மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலானது செங்கல்பட்டு, விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிப்புலியூர், பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், பூதலூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். மறுமார்க்கத்தில் train number zero six double zero eight Tiruchirappalli Tambaram MEMU ரயிலானது திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்திலிருந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி காலை ஆறு முப்பது மணிக்கு புறப்பட்டு தாம்பரம் ரயில் நிலையத்தை மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு சென்று சேரும். ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், மதுராந்தகம், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த ரயிலானது தாம்பரத்திலிருந்து வரும்போது மெயின் லைனிலும் திருச்சிராப்பள்ளியிலிருந்து செல்லும்போது கார்டு லைனிலும் இயங்க உள்ளது. சென்னை சென்ட்ரல் நாகர்கோவில் நாகர்கோவில் ஆவடி இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number zero six zero double five Chennai Central Nagercoil சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ஆகஸ்ட் பதினான்காம் தேதி இரவு பதினொன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு நாகர்கோவில் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero five six Nagercoil Avadi சிறப்பு ரயிலானது நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மாலை மூன்று ஐம்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஐந்து பத்து மணிக்கு ஆவடி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது அரக்கோணம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, வள்ளியூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயிலில் பதினான்கு A C three tier economic coach பெட்டிகளும் இரண்டு லக்கேஜ் கம் பிரேக் வேன்களும் இருக்கும். இந்த ரயிலில் முன்பதிவு பெட்டிகள் மற்றும் ஸ்லீப்பர் கோச் பெட்டிகளானது இருக்காது. சென்னை சென்ட்ரல் கொச்சுவேலி கொச்சுவேலி சென்னை சென்ட்ரல் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ஆகஸ்ட் பதினான்கு மற்றும் செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளிலும், கொச்சுவேலி ரயில் நிலையத்திலிருந்து ஆகஸ்ட் பதினைந்து மற்றும் செப்டம்பர் இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளிலும் இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. Train number zero six zero four three Chennai Central Kochuveli சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ஆகஸ்ட் பதினான்கு மற்றும் செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் மாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை எட்டு முப்பது மணிக்கு கொச்சுவேலி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero double four Kochuveli Chennai Central சிறப்பு ரயிலானது கொச்சுவேலி ரயில் நிலையத்திலிருந்து ஆகஸ்ட் பதினைந்து மற்றும் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகளில் மாலை ஆறு இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை பதினொன்று இருபத்தி ஐந்து மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், கோட்டயம், சங்கனாச்சேரி, திருவல்லா, செங்கனூர், மாவேலிக்கரா, காயங்குளம், கொல்லம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயிலானது முழுவதும் ஏசி த்ரீ டயர் எக்கனாமி பெட்டிகளை கொண்டு இயங்க உள்ளது. இந்த ரயிலில் முன்பதிவு பெட்டிகள் மற்றும் ஸ்லீப்பர் கோச் பெட்டிகள் ஆகியவை இருக்காது. மக்களே, இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த ஒரு வீடியோ மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.